إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. இன்று உலகம் முழுக்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்பதற்கு ஒரு சான்று, இன்று உலகத்திலே பல்வேறு விதமான தவறுகள் நடந்தேறி கொண்டிருக்கின்றன. எல்லா தவறுகளுக்கும் இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்கள் எல்லாம் அந்த கூட்டமே இல்லாத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் அழித்திருக்கிறான் என்பதாக நாம் குர்ஆனிலே பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் தொடர்ந்து தவறுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு வந்ததைப் போல நமக்கு தண்டனை வரவில்லையே என்று கேட்டால் அதற்கு ஒரே ஒரு காரணம் யார் என்று சொன்னால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். காரணம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், ஒமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே நாயகமே, நீங்கள் அவர்களோடு இருக்கின்ற வரை அவர்களை நான் வேதனை செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்விலே எப்படி வாழ்கிறார்கள் என்று கேட்டால், நாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுகின்ற பொழுது பெருமானாருடைய அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை, அவர்களுடைய எதையெல்லாம் நமக்கு செய்ய வேண்டும் என்று ஏவி இருக்கிறார்களோ அதையெல்லாம் வாழ்க்கையிலே ஏற்று நடக்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக பெருமானார் கொண்டாடப்படுவதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களால் தான் இன்றளவிலும் நம்முடைய சமுதாயம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் தவறாமல் பின்பற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும், அவர்களை மறுமையிலே சந்தித்து அவர்களுடன் சொர்க்கத்திலே வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக.